ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2017 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 2026 6ஆம் மாதம் 5ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. அடுத்த வருஷம் ஜூன் 5ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு முடிஞ்சிடுச்சு. வாங்கும்போது ஒரு வருஷத்துக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிடுச்சு, வாங்கும்போது ஒரு வருஷத்துக்கு போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட டேக்ஸு இந்த மாதம் 31ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. 2025 3ஆம் மாதம் 31ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டி சென்னையில் பார்க்கலாம். சென்னை நம்பர் வண்டி தான். வண்டி நாலாவது ஓனர்கிட்ட இருக்குது. சிங்கிள் ஓனர் பயன்படுத்தினது தான். அவங்க ஒரு கான்ட்ராக்டு காரியமாட்டு ஓனர் அப்படி ரெண்டு பேர்கிட்டே மாறி மாறி நாலாவது ஓனர் புக்கில் இருக்குது. புக்கில் நாலாவது ஓனர், பயன்படுத்தினது சிங்கிள் ஓனர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. 6 டயரும் ரேடியல் புதுசு போட்டிருக்காங்க. 6 ரேடியல் டயர் புதுசு போட்டிருக்காங்க. பரம புது தொட்டி கட்டியிருக்காங்க. டேங்கர் லாரி இப்போ பரம தொட்டி புதுசாக கட்டியிருக்காங்க. வண்டி லோக்கலில் ஓடின வண்டி தான். வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2017 மாடல் வண்டி 55,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டார்பா கயிறு கிடையாது. இந்த லாரி 2017 மாடல் 55,000 கிலோமீட்டர் ஓடினா எல்லா பேப்பரும் கரண்டில் இருக்கிற புது தொட்டியோடு இருக்கிற வண்டிக்கு வெறும் 15,80,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 15,80,000 rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். 15,80,000 rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸை நெகோசியேட் பண்ணி பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் லேலண்ட் லாரி 2017 மாடலை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.